தஞ்சாவூரில் தனியார் பேருந்துகள் போட்டி போட்டு செல்வதால் தகராறு ஏற்பட்டதில் டிரைவர்கள் ஒருவருக்கொருவர் தாக்குதலில் ஈடுபட்டனர். இதனால் பயணிகள் அச்சமடைந்துள்ளனர்.
தஞ்சாவூரில் தனியார் பேருந்துகளிடையே யார் முன்னே செல்வது என்று போட்டி போட்டுக் கொண்டு செல்வது என்று வழக்கமாகிவிட்டது. இதையடுத்து தஞ்சாவூரில் இன்று கும்பகோணத்தில் இருந்து thanjai வந்த இரண்டு தனியார் பேருந்துகள் முன்னும் பின்னும் செல்லும் போது அவர்களுக்குள் போட்டி ஏற்பட்டு thanjai Sarabhoji கல்லூரி அருகில் செல்லும் போது இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு பஸ்ஸை நடுவழியிலேயே நிறுத்திவிட்டு ஒருவருக்கொருவர் தாக்கிக் கொண்டனர். பின்னர் அக்கம் பக்கத்தினர் வந்து அவர்களை சமாதானப்படுத்தியதும் பேருந்தை எடுத்துச் சென்றனர். இந்த சம்பவம் தொடர்ந்து நீட்டித்துக் கொண்டே வருகிறது. இதனால் பயணிகள் தொடர்ந்து அச்சமடைந்து வருகின்றனர். பேருந்து டிரைவர்கள் தாக்கிக் கொள்ளும் வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இதுகுறித்து காவல்துறையினர் மற்றும் போக்குவரத்து துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
என்ன வேணாண்ணா உங்களுக்கு இதே ப்ரைவேட் பஸ்ஸுக்கு முழுக்க இதே வேலை மயிறு. ஓடிங்களா? ரோட்டில் நிறுத்தி ரோட்டில் நிறுத்தி ரோட்டில் நிறுத்தி ரோட்டில் நிறுத்தி இதே தகராறு மயிறு. ஓடிங்க.